வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாகவல்லி. மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இந்த பதிவில் எங்கள் வீட்டு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் கிரில் கேட்டுக்கு கொசு வலை கட்ட போகிறோம். அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் முதல்ல மெஷர் பண்ணி கேட்டோட ஹைட்டு எந்த அளவுக்கு நம்ம கொசு வலை கட்ட போகிறோன்றதெல்லாம் பிளான் பண்ணி ஹைட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் இந்த மாதிரி கொசு வலையை வாங்கிட்டு வந்து மெஷர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அதை நாங்கள் இப்போ கேட்டில் கட்ட போகிறோம். ஏன்னா பூனை தொல்லை வந்துருச்சுங்க, இதனால் வரையும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பூனை இங்கே வழி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வருது. ஒரு மூணு நாளாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதுக்காக தான் மெயினாக கட்டுறோம், பூனை உள்ளே வராமல் இருக்க. இப்போ பனி நாள் இல்லைங்களா, கொசு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அது ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அது இப்போ தான் நாங்கள் பண்ணுறோம். இது கம்பேர் பண்ணும்போது ஈஸி, எக்கனாமிக்கு. நம்ம எந்த டெக்னீஷியனும் கூப்பிட வேணாம், நாமளே செஞ்சுக்கலாம். எக்கனாமிக்கும் கூட. அதுக்கு முதலே அவர் கிரில் கேட் பண்ணும்போது அந்த கிரில்கார்கிட்ட சொல்லி இந்த மாதிரி கொசு வலை கட்டுறதுக்கு ரிங்கை அட்டாச் பண்ணிட்டா இருப்பாருங்க. இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் அட்டாச் பண்ணியிருப்பார். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அது மாதிரி ஒம்பது பீஸ் வந்து இதில் போல் அட்டாச் பண்ணி வச்சுருப்பார். நம்ம கிரில்லை வந்து அந்த கொசு வலையை வந்து கட்டுறதுக்கு ஆப்ஷன் வச்சு இதை பிளான் பண்ணி முதல்ல இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அளவு பார்த்துக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு கதவுல வச்சு அளவு பார்த்துக்கிட்டு நம்ம எந்த டோரில் கட்ட போகிறோமோ அந்த டோரில் அளவு பார்த்துக்கிட்டு நாலு பக்கமும் இந்த மாதிரி கிரிப்புக்காக மடித்து தைச்சிக்கிட்டோம். அப்படியே தைக்கலாம். அப்படி மடித்து தைச்சோம்னா கொஞ்சம் கிரிப் கிடைக்கும். அதனால் மடித்து முதல்ல தைச்சிக்கிட்டோம். தடிச்சு தைச்சிட்டு இப்போ இதை கொண்டு அந்த ஆப்ஷன் காட்டினோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு தைக்க போகிறோம். அதுலேயும் வச்சு ஊசி நூல் வச்சு தான் கட்டி விட்டுற போகிறோம். அந்த ஒம்பது கார்னர் காட்டினோம் இல்லைங்களா, அந்த ஒம்பது கார்னர்லேயும் கட்டி விட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெளியில் வச்சு நூலால் அந்த இடத்துலலாம் நாட் போட்டாங்க. அந்த ஆப்ஷன்ஸ் காட்டியிருந்தேன்ல, அங்கெல்லாம் நாட் போட்டாங்க. ஈஸியாக வச்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெண்டு டோர்லேயும் இந்த வலையை நாங்கள் கட்டிட்டோம். நல்லா இருக்குங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Amma Appa Ishwaryam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன் நலமுடன்.